கிறிஸ்துவினுடைய ஈவின் அளவுக்கு தக்கதாக நம்மில் அவனவனுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ சபையில எல்லாரும் இருக்கிறோம், ஆனா எல்லாருக்கும் வந்து அந்த உணர்வு வருதா? ஊழியம் செய்யணுன்ற உணர்வு வருதா? சபையில இதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க, எல்லாரும் உட்கார்றீங்க, எல்லாருக்கும் அந்த பாயை எடுத்து வைக்கணுன்ற உணர்வு வருதா? எல்லாருக்கும் ஆத்ம பாரம் வருதா? இல்ல எல்லாருக்கும் வரீங்க, இந்த செருப்புலாம் அலங்கோலமா விட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணுன்ற உணர்வு வருதா? வராது. எல்லாருக்கும் இந்த பெட்ஷீட்லாம் எடுத்து வைக்கணும் உணர்வு வருதா? இல்ல இந்த காணிக்கை பெட்டி இருக்குது, இங்க நிக்கிறாங்க, இந்த திறந்து கரெக்டா திறக்கணும், கரெக்ட் டைம்ல இதை காணிக்கை முடிஞ்ச உடனே மூடணுன்ற உணர்வு வருதா? இல்ல, எல்லாருக்கும் வராது. அதுபோல எல்லாருக்குமே இப்போ வந்து இதெல்லாம் செட் பண்ணணும், அந்த ஃபேன் போடணும், இதெல்லாம் நம்ம வேலை தானே, இதெல்லாம் இதை பண்ணணும் அப்படின்ற உணர்வு வருதா? வராது. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்துவனுடைய ஈவின் அளவுக்கு தக்கதாக நம்மில் அவனவனுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது.